நாங்கள் மகாசிது ஷரியாடனுடைய தாரீஃப் பார்த்துக்கிறோம். அப்போ அதில் நாங்கள் மகாசித் என்று சொன்னால் என்ன என்று சொல்கிற அந்த கருத்தை நாங்கள் பார்த்தோம். அதே போல் ஷரியா என்று சொன்னால் என்ன என்று சொல்கின்ற அந்த கருத்தை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் அடுத்த ரெண்டாவது வகையான வரைவிலக்கணத்துக்கு வாரத்துக்கு முதல்ல இப்படி ஒரு விஷயத்தை நாங்கள் கொஞ்சம் விளங்கிக் கொள்ளணும். என்னென்றால், இப்போ மக்காசிது ஷரியா என்று சொல்கின்ற இந்த சொற்பிரயோகத்தை இந்த முரக்க பிதாஃபியாக வரைவிலக்கணப்படுத்துவதில் உள்ள முக்கியத்துவம் என்ன? என்ன ரெண்டு சொற்களையும் தனித்தனியாக நாங்கள் மக்காசித் என்று சொன்னால் என்ன என்று சொல்கின்ற கருத்தையும் ஷரியா என்று சொன்னால் என்ன என்று சொல்கின்ற கருத்தையும் தனித்தனியாக விளங்கி ரெண்டையும் சேர்த்து புரிஞ்சு கொள்வதனுடைய முக்கியத்துவம் என்ன என்று சொல்கிற நேரத்தில் கலாநிதி வஸ்ஃபி ஆஷூர் வஸ்ஃபி ஆஷூர் வந்து அது சம்பந்தமாக பேசுகிற நேரத்தில் ஒரு அழகான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லுவார். இப்படி அவருடைய வசனங்கள் வருகின்றன. ஷரீஆ லா துஃஹமு இல்லா பில் மகாசித் வல் மகாசித் லா துஸ்தகா இல்லா மின ஷரீஆ. இதுதான் உண்மையிலே மகாசித் ஷரியா என்று சொல்றத இந்த முரக்க பிதாஃபி என்ற அடிப்படையில் வரைவிலக்கணப்படுத்துவதன் ஊடாக நாங்கள் புரிஞ்சு கொள்கிற முக்கியமான ரிசல்ட் இதுதான். இப்படியான ஒரு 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 கருத்தை தான் நாங்கள் இதனூடாக பெற்றுக்கொள்கின்றோம். நாங்கள் மக்காசித் என்று சொன்னால் என்னன்றதை நாங்கள் விளங்குறோம், ஷரியா என்று சொன்னால் என்னன்றதை நாங்கள் விளங்குறோம். அப்படி விளங்குறதன் ஊடாக நாங்கள் வருகின்ற அந்த அந்த ரிசல்ட் என்ன, எங்களுக்கு என்ன ஃபாயிதா அதில் இருக்கிறது என்று சொல்கிற நேரத்தில் ஷரியா லா துஃஹமு இல்லா பில் மக்காசித், நாங்கள் அதில் இருந்த ஒரு விஷயத்தை விளங்குறோம் என்னென்றால் அந்த ரெண்டு சொற்கள் இருப்பதன் காரணமாக ஷரியா என்று சொல்றது அது மகாசித மையப்படுத்தி தான் விளங்கி கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்றது. மகாசிது இல்லாம மகாசித அந்த மையப்படுத்தாமல் நாங்கள் ஷரியாவை விளங்கி கொள்ள முடியாது என்று சொல்றது. அதாவது ஷரியா உண்மையிலே எங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறது, அதில் நாங்கள் என்ன செய்யணும், அதை அந்த விளக்கம் என்ன, சட்டங்கள் என்ன என்று சொல்கின்ற விஷயத்தை ஷரியா பற்றிய மிகச்சரியான புரிதலுக்கு நாங்கள் வரணுமாக இருந்தால் கண்டிப்பாக மக்காசிதனுடைய ஒளியில் பிரகாரம் தான், அந்த ஒளியில நின்றுதான் நாங்கள் சரியாக விளங்குவோம். அப்படி விளங்கினால்தான் சரியா பற்றிய சரியான புரிதலுக்கு நாங்கள் வர முடியும் என்று சொல்றது. அப்ப இது இதனூடாக நாங்கள் விளங்கிக் கொள்கின்ற ஆக முக்கியமான விஷயம் ஏனென்றால் இன்றைக்கு இருக்கின்ற ஆக முக்கியமான அந்த உலகத்தில் ஷரியாவை கையாளுகின்ற நேரத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான தவறுகளில் ஒன்று எது என்று சொல்கிற நேரத்தில் ஷரியா வந்து அதனுடைய நோக்கங்களை மையப்படுத்தாமல் அதனுடைய ஷக்கிலையும் நேரடி நஸ்ஸையும் லவாஹிர்களையும் மட்டும் வைத்து முடிவு செய்கின்ற அந்த அணுகுமுறை. ஷரியத்தை எப்படி கையாளுகிறார்கள் என்று சொல்ற நேரத்தில் அஷ்காலை மட்டும் வைத்து கையாளுகிறார்கள், லவாஹிரை மட்டும் வைத்து கையாளுகிறார்கள், அதனுடைய நேரடியான லவாஹிர் நுசூஸை மட்டும் வைத்து கையாளுகிறார்கள். அப்ப அப்படி ஷரியாவை கையாளுகின்ற நேரத்தில் நாங்கள் வருகின்ற அஹ்காம்களாக இருக்கலாம், நாங்கள் வருகின்ற முடிவுகளாக இருக்கலாம், மஆனிகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் மிகச் சரியானதாக நடைமுறைக்கு உரியதாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய குறைகிறது. அப்போ இன்றைக்கு இருக்கின்ற ஷரியா பட் ஷரியா அமுலாக்கத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான தவறுவிடப்படுகின்ற ஒரு இடமாக இதை நாங்கள் அடையாளப்படுத்துகின்றோம். அதாவது பொதுவாக சுல்கர்லாவி போண்டாக்கள் சொல்கிற மாதிரி இந்த அந்நஸ்ஆ அல்லாஹிரியா, அந்த அதாவது எல்லா விஷயத்தையுமே அந்த நேரடியான வெளிப்படையான கருத்துக்களோடு மட்டும் பார்க்கின்ற அந்த மனப்பாங்கு, அந்த மனப்பாங்கு தான் ஷரியாவுக்கு வந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு ஒரு முசீபத். அப்போ ஷரியத்தை வந்து அந்த அந்த கால சூழலுக்கு ஏற்ப எல்லா காலத்துக்கும் உரியதாக பொருத்தமானதாக அமுல்படுத்துறதுக்கு தடையாக இருக்கின்ற முக்கியமான ஒரு காரணியாக அதை நாங்கள் காண முடியும். அப்போ ஷரியத்தை நாங்கள் சரியாக புரிஞ்சு கொள்ளுதல் என்று சொல்றது மகாசிதனுடைய பின்புலத்தில் நின்றுதான் அது நடைபெற வேண்டும் என்று சொல்கிறது. இது இந்த நாங்கள் இப்படி வரைவிலக்கணப்படுத்துவதன் ஊடாக நாங்கள் விளங்கிக் கொள்கின்ற முக்கியமான ஒரு கருத்து. அடுத்தது வல் மகாசித் லா துஸ்தகா இலாமி இல்லா மின ஷரியா. அதாவது மகாசித் வந்து அது எங்கிருந்து பெறப்பட வேண்டும் என்றால் அது ஷரியாவிலிருந்து தான் பெறப்பட வேண்டும். அப்ப மகாசித் வந்து ஒரு நாளும் ஷரியாவுக்கு வெளியிலிருந்து பெற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு விஷயம் ஒன்றாக ஒரு நாளும் மக்காசித் இருக்க மாட்டாது. அப்ப இன்றைக்கு மக்காசித் சம்பந்தமாக இருக்கின்ற அல்லது அது சம்பந்தமாக சொல்லப்படுகின்ற விமர்சனங்களோ அல்லது அது அதை சுற்றி எழுப்பப்படுகின்ற அச்சங்கள் என்று நாங்கள் பார்க்கின்ற நேரத்தில் மக்காசித் என்ற ஒரு கலை ஒன்று, அது ஒரு தனிக்கலையாக பார்க்கணும், அதை நாங்கள் வளர்த்தெடுக்கணும், அது அதை வச்சு ஸ்தென்பாக் செய்யணும் என்று சொல்கின்ற இந்த கருத்துக்களை பேசுகின்ற நேரத்தில் அது குறித்து இன்னொரு தரப்பால் எழுப்பப்படுகின்ற அச்சங்கள் என்ன என்று சொல்ற நேரத்தில் இது எங்க போய் நிற்க முடியும்? இந்த மக்காசித் என்று சொல்கின்ற விஷயம், மக்காசித் என்று சொல்லி இன்றைக்கு ஆக்கள் எதை எதெல்லாம் பேசுறாங்க, அது அப்ப இந்த மக்காசித் என்று சொல்றது இது அந்த ஒரு ஆக்களோட மனோ இச்சைகள் இருந்து உருவாகின்ற ஒரு விஷயம் உண்டாக மாறிவிடுகிறது. அப்ப ஒவ்வொருத்தரும் அவங்க விரும்புகின்ற விஷயங்கள் அவங்க அவங்களுக்கு எது எல்லாம் அந்த சுவையானதாக இருக்கிறதோ, இப்படி ஒரு சொல்லை சொல்லுவார்கள், அதாவது கமா யஹ்லு லஹும், அவங்களுக்கு எல்லாம் எதெல்லாம் டேஸ்டா இருக்கிறதோ அந்த டேஸ்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே மக்காசித் என்று சொல்லி அப்படி சொல்லி அப்போ அப்போ ஒரு ஒரு விஷயம் இதுதான், இது ஷரியாவினுடைய மக்காசித் என்று சொல்லி சொன்னால் அப்போ அதை யாரும் பெருசாக தாண்டி போக முற்பட மாட்டாங்க. அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு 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 பெருமானம் இருக்கிற, அதுக்கு ஒரு வெயிட் ஒன்று இருக்கிறது. அப்போ அதை அதை அந்த மக்காசித் என்று சொல்கிறத நாங்கள் ஒரு அஸ்லாக பார்க்கணும். அப்போ அந்த அந்த அளவுக்கு ஒரு அதாவது அஃப்ராது நுசூஸை விடவும் ஒரு ஒரு தனி நஸ்ஸை விடவும் ஒரு மக்சதுக்கு வந்து பெருமானம் கூட இருக்குது. ஒரு மக்சதுக்கு பெருமானம் கூட இருக்கு. ரெண்டு ஒரு மக்சத் என்று சொல்லி ஒன்று உருவாகிறது வந்து ஒரு நஸ்ஸிலிருந்து உருவாகிறது இல்லை, மஜ்மூ நுசூஸ்லிருந்து உருவாகிறது. அப்ப அந்த வகையில ஒரு ஒரு தனி நஸ்ஸை விடவும் மக்சதுக்கு ஒரு ஒரு பெருமானம் இருக்கிறது. அப்ப அந்த வகையில மக்காசித் என்று சொல்றத ஆக்கள் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு விருப்பமான விஷயங்களை தீர்மானிக்க முற்படுகின்ற நேரத்துல ஷரியா அதனுடைய ட்ரெக்கை விட்டு வெளியில போறதுக்கு, வழி புரண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்ற ஒரு ஒரு பெரிய ஒரு அச்சம் உண்டு. அது சம்பந்தமாக எழுப்பப்படுறதை நாங்கள் பார்க்கலாம். அப்போ அந்த நேரத்தில் தான் நாங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அங்கன அல்லது இந்த விஷயம் அங்கன அல்லது இந்த விதி இங்கே இங்கே முக்கியமாக நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது. மக்காசித் லா துஸ்தகா இல்லா மின ஷரியா. அதாவது மக்காசித் வந்து ஒரு அது மனோ இச்சைகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகின்ற ஒரு விஷயம் ஒன்று அல்ல, மாற்றமாக நேரடியாக ஷரியாவிலிருந்து தான் அது தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று சொல்றது. அப்ப அது ஷரியாவினுடைய நேரடியான நுசூஸாக இருக்கலாம் அல்லது அதனுடைய அஹ்காம்களிலிருந்து தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கலாம். இப்படி எந்த வடிவத்திலேயோ ஷரியா என்று நாங்கள் எதையெல்லாம் சொல்லுவோமோ அந்த ஷரியாவிலிருந்து தீர்மானிக்கப்படுகின்ற ஒரு விஷயமாகத்தான் அது இருக்கும். அப்ப அந்த வகையில தான் இமாம் ஷாத்திபி சொன்னது போல அது வந்து அதை தீர்மானிப்பதற்கான ஆக முக்கியமான வழி என்ன, அல் இஸ்திக்ரா என்று சொல்றது. அப்ப நாங்க சொல்ற இப்போ ஷரியாவினுடைய ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நாங்க இது இது மக்சத், இது இது மக்காசித் ஷரியாக்கள் ஒன்று என்று சொல்லி நாங்கள் சொல்லணுமாக இருந்தால், அதாவது அது இமாம் ஷாத்திபி சொல்றது மாதிரி அல் இஸ்திக்ரா மின் ஜமீ அஜ்ஸாஇ அஷ்-ஷரியா, அந்த குறிப்பிட்ட விஷயம் வந்து ஷரியாவினுடைய எல்லா கிளை பகுதிகளிலையும் கவனத்தில் கொள்ளப்பட்ட ஒரு விஷயம் ஒன்றாக அது காணப்பட வேண்டும். அப்படி இருக்கின்ற நேரத்துல தான் அதை நாங்கள் மக்சத் என்று சொல்லுவோம். ஒரு ஏதேனும் ஒரு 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 பண்பு இப்போ இப்னு ஆஷூர் சொல்ற மாதிரி அப்போ அவர் சொல்லுவார் என்னண்டா, இப்போ உதாரணமாக அவர் சொல்ல தைசீர் என்று சொல்ற விஷயம், இலகுபடுத்தல் என்று சொல்ற விஷயம், இலகுபடுத்தல் அவர் சொல்லுவார் இது ஒரு ஒரு மக்சத், இது ஒரு மக்சத். இது எப்படி நாங்க இது ஒரு மக்சத் என்று சொல்லி தீர்மானிக்கிறது? அவர் சொல்றார் என்றால், நுசூசுகள்ல நாங்க போய் பார்த்தாலும் சரி, அஹ்காம்கள்ல நாங்க போய் பார்த்தாலும் சரி, இஸ்லாத்தினுடைய பொது அணுகுமுறை எப்படி இருக்கிறது, எல்லா சட்டங்களையும் மனிதனுக்கு ஒரு சிரமத்தை கொடுக்கின்ற வகையில் தான் சட்டங்கள் இஸ்லாம் சொல்லி இருக்கின்றனவா, அல்லது மனிதனுக்கு லேசிப்படுத்தி கொடுக்கின்ற வகையில் தான் சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதா? எது இஸ்லாத்தினுடைய பொது அணுகுமுறையா இருக்கிறது? எல்லா சட்டங்களையும் வந்து நாங்க தனித்தனியாக எடுத்து பார்க்கிற நேரத்தில் எல்லா சட்டங்களையும் லேசுபடுத்தல் என்று சொல்கின்ற ஒரு காரணி அதுல செல்வாக்கு செலுத்துகின்ற ஒரு முக்கியமான காரணியா இருக்கிறது. நேரடியான நசுகளை பார்க்கிற நேரத்திலையும் குர்ஆன்ல நாங்க பல இடங்கள்ல காணையிலும் யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர், ஹதீஸ்களை நாங்க போய் பார்த்திருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதாவது யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு என்று சொல்லி சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னார். இப்படி இந்த அந்த தைசீர் என்று சொல்கின்ற விஷயம் நுசூசுகளில் நாங்க பொதுவாக போய் தேடி பார்த்தாலும் எல்லா நுசூசுகள்லையும் பொதுவாக நிறைய நசுகள் நேரடியாக அந்த கருத்தை வலியுறுத்துகின்றன. அதே போல அஹ்காம்களை நாங்கள் போய் பார்த்தாலும் இந்த விஷயத்தை நாங்கள் காண முடியும் அப்படின்னு சொல்லி இப்னு ஆஷூர் சொல்லுவார். இதை இதைத்தான் நாங்கள் சொல்லுவோம் இஸ்திக்ரா. ஷரியாவினுடைய எல்லா கிளை பகுதிகள்லையும் நாங்க எங்கட அந்த எங்கட ஆய்வை செலுத்துறதனூடாக நாங்க காண்றோம். இப்படி ஒரு பண்பு அல்லது இப்படி ஒரு விஷயம் ஷரியா எல்லா இடத்துலையுமே கருத்துல கொண்டிருக்கும், எல்லா சட்டங்கள்லையுமே அந்த விஷயத்தை பேணி இருக்கிறது என்று சொல்லியிருந்தா அப்ப அது ஷரியா எதிர்பார்க்கின்ற மக்சதுகள்ல ஒன்று என்று சொல்லி நாங்க தீர்மானிப்போம். அப்ப இப்படித்தான் உண்மையிலே ஒரு ஒரு மக்சத் அடையாளம் காணப்படுகிறது. அப்ப ஷரியாவுக்கு வெளியில் இருக்கின்ற ஒரு விஷயத்திலிருந்து ஒரு நாளும் ஒரு மக்சத் தீர்மானிக்கப்படுறது இல்லை. அப்ப அந்த வகையில இப்னு ஆஷூர் சொல்லுவார் என்றால், ஷரியத்தில் இருந்தும் அந்த மக்சத் ஒன்று தீர்மானிக்கப்படுகின்ற நேரத்தில் அது எப்படி வரணும் என்று சொன்னால், ஒன்று அதாவது மினல் கத்இ, அது கத்இயான இதிலிருந்து வரணும், அல்லது அவி அவு அவ்வன்னு ராஜிஹ், இப்படி இந்த இந்த தரத்தில் அது காணப்படும். அப்படி இல்லாம இப்ப வன் தஈஃபாக இருந்தால், இப்ப ஒரு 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 நஸ்ஸிலிருந்து நாங்க பெறுகின்ற முடிவு மிச்சம் திட்டவட்டமான முடிவாக இருக்கணும், நாங்க அதை அதை மக்சத் என்று தீர்மானிக்கிறதாக இருந்தால். அப்படி இல்லாண்டா லன் ராஜிஹாக இருக்கணும். லன் ராஜிஹ் என்று சொன்னால் அதற்கு மாற்றமான இஹ்திமால், மாற்றமான இடம்பாடு வந்து மிச்சம் தஈஃபாக இருக்கும். அதான் லன் ராஜிஹ் என்று சொல்றது. அதாவது இஹ்திமாலுல் முகாலிஃப் தஈஃப், அதாவது அதுக்கு மாற்றமான ஒன்று இருப்பதற்கான இடம்பாடு மிச்சம் பலவீனமானதாக இருக்கும். வன் என்று சொல்ற நேரத்திலேயே மாற்றமான ஒன்று இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கத்இ என்று சொன்னா நாங்க சொல்லுவோம் அங்க மாற்றமான ஒன்று இல்லை, அதுக்கு புறம்பான இன்னொன்று இருக்க மாட்டாது, இது மட்டும் தான் முடிவு, விளைவு இது மட்டும் தான் என்று நாங்க சொல்லுவோம். அது கத்இ, திட்டவட்டமானது என்று சொல்ற நேரத்துல இன்னொரு கருத்து இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை, அதை அதை கத்இ என்று சொல்லுவோம். ஆனா வன்னி என்று சொல்ற நேரத்துல இன்னொன்று இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்றோம். ஆனா இங்க சொல்ற வன் அர்ராஜிஹ் என்று சொல்ற நேரத்துல அதாவது இன்னொன்று இருப்பதற்கான இடம்பாடு மிக பலவீனமானது. அப்படி இருக்கிற நேரத்தில் அப்ப இதற்கு ஒரு பெருமானம் கூட.
இதுக்கு ஒரு பெருமானம் கூட. அப்ப ஒரு விஷயத்தை நாங்க மக்சத் என்று தீர்மானிக்கணுமாக இருந்தா இந்த ரெண்டு வடிவத்தில் இருக்கிறத தான் நாங்க மக்சத் என்று தீர்மானிக்கணும். அப்படி இல்லாம ஒன்றை நாங்க மக்சத் என்று தீர்மானிக்கல. அப்ப நாங்க சொல்றோம் அது வந்து ஷரியாவினுடைய நுசூசுகள்ல இருந்து அஹ்காம்கள்ல இருந்து அவற்றில நாங்க மேற்கொள்கின்ற இஸ்திக்ராவின் அடிப்படையில தீர்மானிக்கப்படுறது. அதுவும் வந்து எப்படி இருக்கணும்? கத்இயாக இருக்கணும் அல்லது லன் ராஜிஹாக இருக்கணும். அப்படி இருந்தா தான் அது மக்சத் என்று சொல்றோம். ஆஹ் இங்க அப்ப மனோ இச்சை செல்வாக்கு செலுத்துவதற்கான வாய்ப்பு இல்லை. உண்டு. ஒருத்தருடைய மனோ இச்சையை ஒருத்தருடைய விருப்பு வெறுப்புக்கேற்ப ஒரு விஷயத்தை நாங்க மக்சத் என்று சொல்லி தீர்மானிக்கலாமா என்று சொன்னா அப்படி விருப்பு வெறுப்பு கேட்டு தீர்மானிக்கிற ஒரு விஷயம் உண்டு அல்ல என்று சொல்றதை நாங்க இதிலிருந்து விளங்கிடும். அப்ப அதைத்தான் இந்த வசனம் சொல்கிறது, அல் மகாசித் லா துஸ்தகா இல்லா மின ஷரீஆ என்று சொல்றோம். அப்ப மகாசிது ஷரியா என்று சொல்ற அந்த சொற்பிரயோகத்தை அல்லது அதை வரைவிலக்கணப்படுத்துகின்ற நேரத்துல நாங்க முரக்கப் இதாஃபி அல்லது தர்கீப் இதாஃபியாக வரைவிலக்கணப்படுத்துவதனுடைய முக்கியத்துவம் என்ன என்று சொன்னால் அதை நாங்கள் இப்படி அதனுடைய முக்கியத்துவத்தை சொல்ல முடியும்.